பாருங்க, கணவன் மனைவியாக நாம் வீட்டுள்ளுக்கு இருக்கிறோம். நமது பிள்ளைதான் நமது அறைக்குள் வருவதாக இருந்தால் அனுமதி கேட்டுவிட்டு வரட்டும். இதை அல்லாஹு தாலா எங்களுக்கு படித்து தருகிறான். உங்களோட பிள்ளைகளுக்கு இதை சொல்லிக் கொடுங்க. யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, லியஸ்தஅذنكم الذين ملكت أيمانكم والذين لم يبلغوا الحلم منكم ثلاث مرات. உங்களது அடிமைகள், வலக்கரம் சொந்தமாக்கிய அடிமைகள் இந்த காலத்தில் கிடையாது. வல்லதீன லம் யப்லுகுல் ஹுலும், பருவத்தை அடையாத சிறார்கள், லியஸ்தஅذنكم, நீங்கள் இருக்கிற இடத்திற்கு வருவதாக இருந்தால் வரவா வாப்பா என்று சலாம் சொல்லி அனுமதி கேட்டுவிட்டு வரட்டும். இதை ஏன் சொல்ல வேணும்? ஒரு பிள்ளையுடைய, ஒரு மனிதனுடைய தலையெழுத்தை சில விஷயங்கள் தீர்மானிக்கும். அதில் அதில் மிக முக்கியமாக அவனது ஐம்புலங்களோடு சம்பந்தப்படுகிற மூன்று விஷயங்கள் உள்ளன. இது மார்க்கமும் தான், மனோயியலும் தான். ஒன்று, ஒரு மனிதன் எதை அதிகமாக பார்க்கிறானோ அது அவனது தலையெழுத்தை மாற்றி போடும். இரண்டாவது, அவன் எதை அதிகமாக கேட்கிறானோ அதுவும் அவனது தலையெழுத்தில் நிச்சயமாக பங்களிக்கும். மூன்றாவது, அவன் எதை பேசுகிறான், எதை பார்க்கிறான், எதை கேட்கிறான், எதை பேசுகிறான். அல்லாஹுடைய நல்லடியார்களே, பார்வை என்பது சாதாரணமானதல்ல. தாய் தந்தை கணவன் மனைவியாக இருக்குகிற அந்த சூழலில் ஒரு பிள்ளை பிள்ளையாக இருக்கிற பொழுது சில விஷயங்களை பார்க்க கூடாதா? நமது பார்வைக்குத்தான் அவனுக்கு மூணு வயது, அவனுக்கு ஐந்து வயது. ஒவ்வொரு குழந்தைகளும் ஒவ்வொரு பிள்ளையும் ஒரு சிசிடிவி கேமராவை போல அவர்கள் அவதானித்துக் கொண்டே இருப்பார்கள். எப்பொழுது தேவைப்படுகிறதோ அப்பொழுது அதை வெளிப்படுத்துவார்கள். குழந்தைகள் எப்பொழுதும் கெட்ட வார்த்தைகளை பேசுவதில்லை, கேட்ட வார்த்தைகளை தான் பேசுகிறார்கள். இதுபோல அவர்கள் செய்வதும் அவர்களது நடவடிக்கைகளும் செயலும் சொல்லும் அவர்களது பார்வையும் கேள்வியும் சொல்லும் தீர்மானிக்கிறது. அல்லாஹுடைய நல்லடியார்களே, பிள்ளைகள் பார்க்கக்கூடிய பார்வைகளை வீட்டுச் சூழலில் சுத்தப்படுத்துவோம். இது நாம் பிள்ளைகளுக்கு செய்கிற மிகப்பெரிய பேருபகாரம். நான் ஆரம்பத்தில் சொன்னது போல இதைவிட சிறந்த அன்பளிப்பை நாம் அவர்களுக்கு பெற்றுக் கொடுக்க முடியாது. கல்விமான்களாக ஆக்குவது இரண்டாவது. அவர்களின் பார்வைகள் தூய்மையாகிற விதத்தில் நமது சூழல், நமது வீட்டுச் சூழல், நமது சமூக சூழல் இது உண்டாக்கப்பட வேண்டும். இதில் வீடாக ஊராக கவனம் செலுத்தப்பட வேண்டும். கவலையான விஷயம், இன்றெல்லாம் பெற்றவர்கள் குடும்பமாக அமர்ந்து கொண்டு நாலு நிமிட கதையை நான்கு மாதத்திற்கு நாடகம் என்ற பெயரில் காட்சிப்படுத்தப்படுகிறது. டிராமா. அது ஒரு நாலு நிமிஷ கதை, நாலு மாதத்துக்கு ஓட்டுகிறான். குடும்பமாக உட்கார்ந்து ஏதோ ஃபர்து தொழுவது போல ஜமாஅத்தாக அதை பார்த்து கொண்டு அழுது விட்டு போய் தூங்குகிறார். அட, எனக்கு விருப்பமானவருக்கு இப்படி ஒரு நிகழ்வு நடந்துருச்சே. சிலர் சந்தோஷமாக போய் தூங்குகிறார்கள். அவன் நடிக்கிறான், அவனது நடிப்பு இவனது நடப்பாக மாறுகிறது. அன்பான அல்லாஹுடைய நல்லடியார்களே, பார்வைகள் எதை சொல்கிறதோ அது கனவாக நனவாக அவனது ஒவ்வொரு கட்டத்திற்கும் அது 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 அதாவது தாக்கம் செலுத்த ஆரம்பிக்கிறது. சாதாரண விஷயமாக நினைக்காதீர்கள்.
சில பொழுது அசிங்கங்கள் கூட சாதாரணமானது என்ற இடத்திற்கு அந்த பார்வைகள் கொண்டு வந்து நிறுத்தும். உலகத்தில் ஷைத்தான் பயன்படுத்துகிற ஆயுதங்களில் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவன் விஷம் பூசிய ஒரு அம்பை வைத்திருக்கிறானாம். ஏன் விஷம் பூசிய அம்பு என்று சொல்கிறார்கள் என்றால், சாதாரண அம்பு பட்டுவிட்டால் இடத்தில் காயம் வரும், மருந்து பூசினால் ஆறிப்போகும். விஷம் பூசப்பட்ட அம்பு என்று ஒரு பாவத்தை சொன்னார்கள், ஒரு ஆயுதத்தை சொன்னார்கள். ஷைத்தானுடைய ஒரு ஆயுதம் அது. அதுதான் பார்வை. இது எதன் மீது படுகிறதோ பார்வையோடு கண்ணோடு முடிய மாட்டாதே, அவனுடைய ரகசியத்தில் தாக்கம் செலுத்தும், குடும்ப வாழ்க்கையில் தாக்கம் செலுத்தும், அவனது தனிமையில் ஓர்மையை இல்லாமலாக்கும். விஷம் பூசப்பட்ட அம்பு பட்டால் நாடி நரம்பெல்லாம் இரத்தத்தோடு சேர்ந்து அந்த விஷம் கலந்து அவன் இறந்து போவது போல அவனது வாழ்க்கையையே சாகடிக்க வைக்கிற, பௌர்ணமியாக வளரவிருக்கிறவனை ஆரம்பத்திலேயே அமாவாசையாக்கி போடுகிற சக்தி அந்த பார்வைக்கு உண்டு. சில ஹராம்களுடைய இன்பத்தை சிறு பிராயத்திலேயே ஊட்டி விடுகிறோம். அதனால் ஏற்படுகிற நட்டம் ஹலாலுடைய இன்பங்கள் பிள்ளைகளுடைய உள்ளத்தில் அதாவது குடிகொள்வதில்லை. இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார்கள், சிலர் ஆபாசமான அசிங்கமான பாடல்களை கேட்பதில் இன்பம் பெற்றிருக்கிறார்கள். யாரு பார்க்காவிட்டாலும் பார்த்தாலும் அவருக்கு அதை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். இசைகளுக்கு அடிமையானவர்கள், அசிங்கமான பாடல்களுக்கு அடிமையானவர்கள். சொல்கிறார்கள் இப்னுல் கய்யிம் மதாரிஜுஸ் சாலிகீன் என்ற தனது நூலில் எழுதுகிறார்கள், யாருடைய காது யாருடைய உள்ளம் இந்த இசைக்கும் அசிங்கமான பாடல்களுக்கும் அடிமையாக இருக்கிறதோ அவர்களிடம் போய் கேட்டு பாருங்கள், கடைசியாக எப்பொழுது நீங்கள் குர்ஆனை கேட்டீர்கள்? யாருக்கு இதில் இன்பம் இருக்கிறதோ குர்ஆனுடைய இன்பம் பறிக்கப்பட்டே தீரும். மஜ்தமஅ ஹுப்புல் குர்ஆனி வ ஹுப்புல் கினாஇ ஃபீ கல்பி ரஜுல். எந்த மனிதனுடைய உள்ளத்திலும் இசையுடைய இன்பமும் குர்ஆனிய இன்பமும் இன்பமும் ஒன்று சேரவே மாட்டாதே. இது இருந்தால் அது இருக்கும், அது இருந்தால் இது இருக்க மாட்டாதே. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நான் சொல்ல வருவது, பார்வை தூய்மையாக்கப்பட்டால், கேள்வி தூய்மையாக்கப்பட்டால், இந்த சூழல் உருவாக்கி கொடுக்கப்படுகிறதா? அவர்களது வார்த்தைகள் தூய்மையாக்கப்பட வேண்டும். இவைகளுடைய இந்த ஒழுக்க நடவடிக்கைகளை மேம்படுத்துவதற்காக என்னவெல்லாம் முயற்சிகள் செய்யப்படுகின்றனவோ அவைகளுக்குத்தான் முதலிடம் கொடுக்க வேண்டும். இந்த இடத்தில் இதனை ஞாபகப்படுத்துகிறேன். நம்மில் நம்முடைய குழந்தைகள் பிள்ளைகளில் உண்மையிலேயே மஸ்ஜிதுக்கு சென்று ஒரு உஸ்தாதுக்கு முன்னால் அல்லது முஅல்லிமாவுக்கு முன்னால் அமர்ந்து எனது பிள்ளை குர்ஆனை படிக்கிறானா, ஒழுக்கத்தை படிக்கிறானா, இதை கொஞ்சம் நீங்களாக கேட்டு பாருங்கள்.